இந்த சமுதாயத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா காவல்துறை அந்த ஆண் மேல வழக்கு வந்து பதிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா காவல்துறை தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ப அந்த ஆணையோ பெண்ணையோ வந்து கொடுமைப்படுத்த முடியாது. தப்பு பண்ணிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள நீதிமன்றத்தின் முன்னாடி அவங்கள வந்து நிப்பாட்டணும். ஸோ இதை சொல்லக்கூடியது எது அப்படின்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதா. இந்த பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதா என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஆணோ பெண்ணோ தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா காவல்துறை அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு பெண் அப்படின்னா அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு வயசானவங்க அப்படின்னா அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணணும். இப்போ உள்ள சுச்சுவேஷன்ல போக்சோ குற்றம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த போக்சோவால பாதிக்கப்பட்ட நபர், அதே மாதிரி குற்றவாளி, இவங்களை எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு பல்வேறு நடைமுறைகள் மக்கள், காவல்துறை, நீதித்துறை இந்த மூணுக்குமே உள்ள உறவு முறை என்ன அப்படின்னு டீட்டெயிலாக சொல்லக்கூடியதுதான் பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதா. ஸோ இதனை பத்தின முழுமையான தகவல் எல்லாமே வந்து ஷார்ட்ஸ் வைஸா நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போறோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்க நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்துச்சுன்னா கூட கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க.